அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅது. அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டும் ஆகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது ஓ ஆன்மாவே கொஞ்சம் யோசி. அருமையான பெருமக்களே, எந்த ஒரு செயலையுமே நாம் யோசித்து தான் அதில் முடிவெடுக்கணும். எடுத்தங்கவுத்தன் என்று முடிவெடுத்து தோல்வி அடைவதை விட ஒரு செயலை அல்லது ஒரு விஷயத்தில் நம்ம முடிவெடுக்க போகிறோம்னு சொன்னால் இதனுடைய பலன் என்ன என்பதை யோசித்து நாம் முடிவெடுக்கிற பொழுது அது நன்மையாக அமையும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கூறுவார்கள், அபுதால்களில் மிகவும் சிறந்த தாபி ஹஸ்ஸான் இப்னு அபி சீனான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கிற ஒரு இறைநேசர். அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே இந்த உலகத்தை பற்றி, இந்த உலகத்தினுடைய பொருள்களை பற்றி, இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய, இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்கக்கூடிய செல்வங்கள், இவைகள் எதை பற்றியும் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். இறைவன் என்ன நாடுகிறானோ அது நடக்கட்டும் என்று அவர்களுடைய வாழ்க்கையிலே இறைவனை தொழுகுவது, இறைவனிடத்திலே தியானம் செய்வது, மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் பிரச்சாரம் செய்வது, மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் தர்பியத்து செய்வது, அதுபோன்ற தன்னுடைய வாழ்க்கையை கழித்து வருவது அவர்களுடைய இயல்பான வா வழக்கம். அப்போ ஒரு சமயம் ஹஸ்ஸான் இப்னு அபி சினான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹன் அவர்கள் ஒரு தெரு வழியாக எப்பொழுதுமே அவங்க வீட்டுக்கு போவாங்களாம். அப்படி போகும் பொழுது யதார்த்தமாக தலை உயர்த்தி பார்க்கிறார்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டடம். பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம். தினந்தோறும் நாம் இந்த தெரு வழியாகத்தானே பள்ளிவாசலுக்கு போகிறோம், மக்களை சந்திக்கிறோம், பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போகிறோம். ஆனால் இந்த வீடை நம்ம பார்த்ததே கிடையாது. இந்த நேரத்தில் இந்த வீடு ஒரு புது வீடாக ஒரு வித்தியாசமான தோற்றத்தை தருகிறது என்று ஆச்சரியத்தோடு அவர் பார்க்கிறார். உண்மைதானங்க. இப்போ ஒரு தெருவில் நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம், ஒரு இடத்துல ஒரு திடீரென்று ஒரு நல்ல ஒரு பில்டிங்கை கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்ன இப்போ இவ்வளோ பெரிய பில்டிங்கை கட்டுறாங்களே அப்படிங்கிற ஆச்சரியம் இருக்கும். அல்லது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வேலையை ஆரம்பிக்கிறாங்க, கட்டட வேலை ஆரம்பிக்கிறாங்க, கட்டட வேலையை பார்த்துட்டு பா என்ன மாதிரி கட்டுறான் அப்படின்னு சொல்லத்தானே செய்வோம். இதுபோல் ஹஸ்ஸான் இப்னு அபி சீனான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த கட்டடத்தை பார்த்த உடனே, இவ்வளவு நாள் இந்த கட்டடத்தை நம்ம பார்க்கவே இல்லை என்று அவர் ஆச்சரியத்தோடு யோசிக்கிறார். அந்த சமயத்தில் உடனடியாக பார்க்கிறார், ஆஹா, நாம் இந்த உலகத்தினுடைய செல்வங்களை பற்றி யோசிக்க ஆரம்பித்து விட்டோம். உடனடியாக தன்னுடைய உள்ளத்தை பார்க்கிறார். தன்னுடைய உள்ளத்தை அவர் கேட்கிறார். தன்னுடைய உள்ளத்தை பார்த்து, தன்னுடைய நெஞ்சை பார்த்து அவர் கேட்கிறார், ஓ ஆன்மாவே, என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? வழிதவறி செல்ல முயற்சி செய்கிறாயா? கொஞ்சம் யோசித்து செயல்படு, இல்லையென்றால் உனக்கு தண்டனையை கொடுத்து விடுவேன் என்று தன்னுடைய ஆன்மாவை பார்த்து அவரை சொல்லிக் கொள்கிறார். அது மட்டும் இல்லாமல், இந்த கட்டடத்தை பார்த்து நீ மிகைத்து நின்றதால் உனக்கு நான் ஒரு தண்டனை தரப்போகிறேன். என்ன தண்டனை தெரியுமா? இந்த உலகத்தினுடைய செல்வத்தை பார்த்து மிகைத்து நின்றதால் ஒரு வருடம் நோன்பு நோற்று நான் உனக்கு சிரமத்தை தருவேன் என்று அவருக்குள்ளாகவே அவர் சொல்லிக் கொள்கிறார். இறுதியாக அவர் அவர் நோன்பும் நோற்றார் என்று வரலாற்றிலே நாம் பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்களே, இந்த உலகத்தினுடைய செல்வங்கள் மீது ஆசைப்படாதவராய் எத்தனையோ இறைநேசர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த உலகிலே வாழ்கிற நாம் இந்த உலகத்திலே செல்வங்களை அதிகப்படுத்த வேண்டும், செல்வங்களை சேர்க்க வேண்டும். நம்முடைய பேங்க் பேலன்ஸில் பணம் நிறைய இருக்கணும், நம்முடைய அக்கௌண்ட்ல நிறைய பணம் வச்சு நிறைய செலவழிக்கணும், தவறு கிடையாது. அதை நாம் பேராசையாக அனுபவிக்கிற பொழுது மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டசாலியாக மாறிவிடுவோம். அத்தகைய நிலைக்கு நாம் போய்விடக்கூடாது. இறைவன் நமக்கு பாதுகாப்பை தர வேண்டும். இந்த உலகிலே வாழும் காலமெல்லாம் வாழ்வதற்கு செல்வம் தேவைதான். இந்த செல்வத்தை நாம் ஹலாலான வழியில் சம்பாதிக்க வேண்டும். ஹராமான வழியில், குறுக்கு வழியில் சம்பாதிப்பதை விட்டு நாம் நம்முடைய தொழில்களிலிருந்து பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்வழிகளில் வாழ்வதற்கும், நல்வழிகளில் அவர்கள் தொழில் செய்வதற்கும், நல்ல வேலைகளை செய்வதற்கும் நாம் நமது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஹராமான வழிகளிலே, குறுக்கு வழிகளிலே வரக்கூடிய வருமானங்கள் ஒரு மனிதனுக்கு ஏற்றமுடையதல்ல. அந்த வருமானம் அந்த மனிதனுக்கு நிரந்தரத்தை தராது என்பதை நாமும் விளங்கி நம்முடைய பிள்ளைகளுக்கும் விளக்கம் சொல்லி நாம் நல்ல எண்ணத்தோடு வாழ்வோம். நம்முடைய ஆன்மாவை பரிசுத்தமான நிலையில் வைப்போம். இறைவன் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.